This video is sponsored by BuyMote mobile application. இந்த application Google Play Store and App Storeல இருக்குதுங்க. இது வந்து ஒரு அருமையான அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு பாசுபதேஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பாசுபதேஸ்வரர் திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் திருவேற்களம் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த திருக்கோவில் வந்து இருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் முதலானது சிதம்பரம், இரண்டாவது திருவேற்களம். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இரண்டாவது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாஸ்திரப்படி கோயில் எப்படி அமைக்க வேண்டும் என்று உள்ளதோ அதன்படி அமைக்கப்பட்ட கோவில் இதுவாகும். பல்லவ அரசர்களால் செங்கற்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கானாடுகாத்தான் பெத்த பெருமாள் செட்டியாரால் கருங்கற்களால் செப்பனிடப்பட்டது. தற்போது மூன்றடுக்கு ராஜகோபுரத்துடன் கிழக்கு பார்த்து அமைந்துள்ளது. அம்பிகையின் சன்னதியில் நான்கு தூண்களிலும் அர்ஜுனன் தன் ஆயுதங்களை வைத்தல், ஒரு காலில் நின்று தவம் புரிதல், இறைவன் வேடம் வடிவம் எடுத்தல், சிவனும் அர்ஜுனனும் சண்டையிடுதல் போன்றவை சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. கோவிலின் சுற்றுப்புற பகுதியில் நர்த்தன விநாயகர், தல விநாயகர், சித்தி விநாயகர், அனுகிரக தட்சிணாமூர்த்தி, சூரியன், சந்திரன் ஆகியோர் உள்ளனர். தட்சிணாமூர்த்தியின் காலடியில் உள்ள முயலகன் இடப்பக்கம் தலை வைத்துள்ளார். சூரியனும் சந்திரனும் அருகருகே இருப்பதினால் சூரிய சந்திர கிரக கிரகணங்களின் போது இங்கு வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த கோவிலினுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தை அடுத்துள்ள திருவேற்களம் இரண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவிலாகும். இங்குதான் அர்ஜுனனுக்கு இறைவன் பாசுபதம் வழங்கினார். அம்மன் நல்ல நாயகி நான்கு திருக்கரங்களுடன் அருள் பாலிக்கிறாள். முன் இரண்டு கைகளில் ஒரு கையில் தாமரையும் ஒரு கையில் நீலோத்பவ மலருடனும் அருளுகிறாள். இவளுக்கு எதிரிலும் நந்தி உள்ளது. ஒரு முறை சம்பந்தர் சிதம்பரம் நடராஜரை தரிசிக்க வருகின்றார். அப்போது அவர் திருவேற்களத்தில் தங்கி சிதம்பரம் நடராஜரை தரிசித்துள்ளார். திருவேற்களம் பற்றி சம்பந்தர் பாடும்போது வேட்கள நன்னகர் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சிறப்புடன் வாழ வாழ்வில் ஒரு முறையாவது திருவேற்களம் போ என் என்றும் அம்பிகையை பெண்ணில் நல்லாள் என்றும் குறிப்பிடுகிறார். அருணகிரிநாதர் இத்தல முருகனை திருப்புகழில் பாடியுள்ளார். இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரத போரில் வெற்றி பெறுவதற்காக அர்ஜுனன் பாசுபதம் பெற விரும்புகிறான். அப்போது கிருஷ்ணன், நீ அனைத்து அஸ்திரங்களையும் உனது மானசீக தந்தையான இந்திரனிடமிருந்து பெற்றாய். ஆனால் பாசுபதா பாசுபதாஸ்திரத்தை மட்டும் நீ சிவனிடமிருந்துதான் பெற வேண்டும். அதற்கு இந்திரனின் அனுமதி பெற வேண்டும் என்றார். இதற்காக அர்ஜுனன் மூங்கில் காடாக இருந்த இந்த தலத்தில் தவம் செய்தான். அர்ஜுனனின் தவத்தை கலைக்க துரியோதனன் மூகாசுரனை பன்றி வடிவில் அனுப்பினான். உடனே சிவன் பார்வதியுடன் வேடன் உருவில் வந்து பன்றியை கொண்டா கொன்றார். நான்கு வேதங்களும் நாய்களாக மாறி இறைவன் பின்னே வந்தன. அதே பன்றியின் மீது அர்ஜுனனும் அம்பு எய்தான். பன்றியை யார் கொன்றார்கள் என்பது குறித்து சிவனுக்கும் அர்ஜுனனுக்கும் சொற்போரும் விட்போரும் நடந்தது. போரில் அர்ஜுனன் வில் முறிந்தது. கோபமடைந்த அர்ஜுனன் முறிந்த வில்லால் வேடனை அடித்தான். அந்த அடி மூவுலகில் உள்ள அனைத்து உயிர்களின் மீதும் விழுந்தது. வேடுவ பெண்ணாக வந்த பார்வதி கோபமடைந்தாள். சிவன் பார்வதியிடம், உமையவளே, நீ லோகமாதா, நீ கோபப்பட்டால் இவ்வுலகம் தாங்காது என சமாதானப்படுத்தி, சத்குணா நல்ல நாயகி தள்ளி நில் என்ற என்கிறார். சிவன் தன் திருவடியால் அர்ஜுனனை தூக்கி எறிகிறார். சிவனின் பாத தீட்சை பெற்று அன்னையின் கருணையினால் இத்தல கிருபா கடாட்ச தீர்த்தத்தில் விழுகிறான். சிவன் பார்வதியுடன் காட்சி கொடுத்து பாசுபதா பாசுபதாஸ்திரத்தை தந்தருளினார். அர்ஜுனன் வில்லால் அடித்த தடத்தை இன்றும் லிங்கத்தின் மீது காணலாம். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சில் குறைபாடு இரு உள்ளவர்கள் இங்குள்ள இறைவனை வழிபாடு செய்து இங்கு பிரசாதமாக தரப்படும் மண் உருண்டையை சாப்பிட்டால் விரைவில் பேச்சு வரும் என்பது நம்பிக்கை. திருமண தடை உள்ளவர்கள் வழிபாடு செய்து பலனடைகிறார்கள். இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் பிரார்த்தனை வச்சு நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தலாம். ஓகேங்களா? இந்த கோவிலினுடைய திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை முதல் தேதி வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்றவை இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் ஆகும். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் என்ன சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் அருள் பாலிக்கிறார். சரிங்களா? எல்லோரும் இந்த சிவன் திருக்கோவிலுக்கு சென்று பாசுபதேஸ்வரரை வணங்கி அனைவரும் வாழ்வில் முன்னேற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு திருத்தலத்தில் சந்திக்கலாம்.